Hi friends, welcome to top 7 tamil. இந்த வீடியோவில் வந்து நம்ம மேத்ஸ் கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய மாடல் சம்ஸ் தான் வந்து ஒவ்வொரு வீடியோவாக நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம் ஒவ்வொரு நாளைக்கும். இன்றைக்கி வந்து நம்ம 8வது வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி 7 வீடியோ வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், நம்ம சேனலில் இருக்குது, பார்த்துக்கோங்க. சரிங்களா? இன்றைக்குரிய கொஷின்ஸ் பார்க்கலாம். நம்ம கொடுக்குற எல்லா கொஷின்ஸுமே பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் புக்கிலேருந்து தான் வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஒரு சூடேற்றி 40 நிமிடங்களில் 3 அலகுகள் மின்சாரத்தை பயன்படுத்துகிறது. 2 மணி நேரத்தில் எத்தனை அலகுகள் மின்சாரத்தை அது பயன்படுத்தும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஒரு சூடேற்றி வந்து 40 நிமிடங்களில் 3 அலகு மின்சாரத்தை வந்து பயன்படுத்தி சூடேற்றுது. சரிங்களா? அப்போ 2 மணி நேரத்தில் எத்தனை அலகு மின்சாரத்தை வந்து பயன்படுத்தும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இப்போ 1 மணி நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு 60 நிமிடங்கள் வரும். இங்கே 2 மணி நேரம் கொடுத்துருக்காங்க. ஸோ 2 மணி நேரம் அப்படின்றது வந்து 60 × 2 120 நிமிடங்கள் வரும். ஏன்னா நமக்கு நிமிடங்களும் கொடுத்துருக்காங்க, அலகுகள் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ நம்மளுக்கு கேட்டிருக்கிறது மணி நேரத்தில் கொடுத்துருக்கனால நம்ம நிமிடங்களை மாற்றி செய்யும் போது ஆன்சர் ஈஸியாக வரும். அதனால தான் நம்ம நிமிடங்களை மாற்றி செஞ்சுருக்கோம். சரிங்களா? இப்போ 2 மணி நேரம் அப்படின்றத 120 நிமிடங்கள் அப்படின்னு மாற்றிக்கலாம். ஸோ 120 நிமிடங்களில் எத்தனை அலகு மின்சாரத்தை வந்து அதை பயன்படுத்தும் அப்படின்னு தான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ தெரியாததை வந்து நம்ம எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ வந்து சுருக்கி போடலாம். எப்படி எழுதுவோம்னா 40 / 120 = 3 / x விகிதத்தில் எழுதிக்கோங்க. இப்போ குறுக்கு பெருக்கல் போடுங்க. போட்டிங்கன்னா என்ன வரும்னா 40x = 3 × 120 வரும். எக்ஸை வந்து இந்த சைடு வச்சுட்டு 40 இந்த சைடு கொண்டு வந்துடுங்க. 3 × 120 / 40, 0 0 கேன்சல் ஆயிரும். ஒரு நாளாக 4, 3 நாளாக 12, 3 3 பெருக்குனீங்கன்னா 9 வரும். சரிங்களா? அப்போ ஆன்சர் எக்ஸ் = 9. 3 அலகுகள் மின்சாரத்தை 2 மணி நேரத்தில் வந்து பயன்படுத்தும். ஆன்சர் வந்து 9. அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின், ரூபாய் 1600 ஏ மற்றும் பி என்ற இரு நபர்களுக்கு 3:5 என்ற விகிதத்தில் பிரித்து கொடுத்தால் பிக்கு கிடைக்கும் தொகை எவ்வளவு அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ தொகை எவ்வளோ இருக்குது அப்படின்னா 1600 ரூபாய் இருக்குது. இதை எப்படி பிரிக்கிறாங்கன்னா 2 பேர்த்துக்கு வந்து பிரிக்கிறாங்க. எந்த ரேஷியோவில் பிரிக்கிறாங்கன்னா 3:5 இந்த ரேஷியோவில் வந்து பிரிக்கிறாங்க. இப்போ 3 வந்து ஏ உடைய பணமாக வச்சுக்கலாம், 5 வந்து பி உடைய பணமாக வச்சுக்கலாம். சரிங்களா? இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா 3:5 என்ற ரேஷியோ விகிதத்தில் பிரித்து கொடுக்கும்போது பிக்கு வந்து எவ்வளவு தொகை கிடைக்கும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதே மாடலில் வந்து யாருக்கு வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படின்னும் கேட்கலாம். ஏக்கு கிடைக்கும் தொகை எவ்வளவுன்னு கேட்கலாம். இருவருக்கும் கிடைக்கும் தொகையின் கூடுதல் எவ்வளவு, இந்த மாதிரி மாடலில் மாற்றி மாற்றி தான் வந்து கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இப்போ இந்த சம்மில் பிக்கு கிடைக்கும் தொகை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விகிதத்தை வந்து கூட்டி வச்சுக்கோங்க. 3ஐயும் 5ஐயும் கூட்டுனீங்கன்னா நம்மளுக்கு என்ன வரும்னா 8 வரும். சரிங்களா? ஸோ இதை வச்சு தான் நம்ம சம்மு செய்ய போகிறோம். இப்போ யாருக்கு கிடைக்கும் தொகை கேட்டிருக்காங்கன்னா பிக்கு கிடைக்கும் தொகை வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல ஏவோட தொகை வந்து 3, ஸோ பியோட விகிதம் வந்து 5 அப்படின்னு நம்ம எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ 1600 முழு தொகையை வந்து போட்டுருங்க. பியோட தொகை தான் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. ஸோ 5/8. இந்த 8 எங்கே வந்தது அப்படின்னா விகிதங்களின் கூடுதல் நம்ம 8 போட்டிருக்கோம்ல, ஸோ அதுதான் வந்து நம்ம பின்னத்தில் வந்து போட்டிருக்கோம். சரிங்களா? 5ன்றது பியோட விகிதம், 8ன்றது வந்து விகிதத்தின் கூடுதல். சரிங்களா? இப்போ வந்து நம்ம இதை அப்படியே ஷார்ட்டாக சிம்பிளிஃபை பண்ண வேண்டியதான். ஒரு எட்டா 8, 2 எட்டா 16, மீதி 2 0 இருக்குது. ஸோ 5ஐயும் 2ஐயும் வந்து 200ஐயும் பெருக்குனீங்கன்னா நம்மளுக்கு என்ன வரும்னா 1000 வரும். சரிங்களா? ஸோ ரூபாய் 1000 வந்து தான் வந்து பி உடைய தொகை, 1000 தான் வந்து ஆன்சர். சரிங்களா? ரூபாய் 1000. இதே ஏ உடைய தொகை எவ்வளவு அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்கன்னா இங்கே நம்மளுக்கு வந்து கொஷினில் கேட்கல. ஸோ ஏ தொகை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இதே 1600 வந்து போட்டுருங்க. போட்டுட்டு ஏக்கு வந்து நம்ம என்ன எடுத்திருக்கோம் 3, அப்போ 3/8. அதே மெத்தடு தான். ஸோ ஓர் எட்டா 8, 2 எட்டா 16, 2 0 இருக்குது, நம்ம அப்படியே போட்டுக்கிறோம். 3 2ஐயும் பெருக்குனீங்கன்னா 600 வரும். இதுதான் வந்து ஏ உடைய தொகை. சரிங்களா? ஸோ ஏக்கு 600 ரூபாய் கிடைக்கும், பிக்கு வந்து 1000 ரூபாய் கிடைக்கும். மொத்த தொகை வந்து நம்மளுக்கு 1600 தான் கொஷினில் கொடுத்துருக்காங்க. இப்போ ஆன்சர் வந்து நம்மளுக்கு சரியாக வருதா? ஸோ இந்த மெத்தடில் தான் வந்து நம்மளுக்கு சம்ஸ் வந்து ஈஸியாக இருக்கும். பார்க்கும்போது எப்படி செய்கிறது அப்படின்னு வந்து நம்மளுக்கு தோணும். ஆனால் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக வந்து முடிஞ்சிடும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் வந்து இம்பார்ட்டன்ட் வீடியோஸ் வந்து நிறைய அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.